நம்மளுடைய தோழர் பேசின ஆசீர்வாதம் ஆச்சாரி பேசினதுல இருந்தே சில குறிப்புகளை நான் வந்து முதல்ல வெளிக்க சொல்ல ஆசைப்படுறேன். ஆபரேஷன் சிந்துவை வந்து நாங்க எதிர்க்கிறோம்னா அதுக்கு கூட நாங்க துணை போக வேண்டிய அவசியமே கிடையாது. கிட்டத்தட்ட இந்தியா பிளாக்ல இருந்த அத்தனை கூட்டணி கட்சிகளும் அந்த ஆபரேஷன் சிந்துக்கு கூட சென்று இந்தியா ஒருமித்த கருத்தை கொண்டு போய் எல்லா நாட்டிலையும் சொன்னவங்க எதிர்கட்சிகள் தான். இன்னைக்கு இவ்வளவு விமர்சிக்கிற இவங்க அதே எதிர்கட்சிகள் வந்து நமது இந்தியா, நம்ம பிரதமர், நம்ம தேசம்ன்ற பற்று இருந்த காரணத்தினால்தான் எல்லா நாட்டுக்கும் எல்லா குழுக்களுக்கும் எதிர்கட்சியிலேருந்து அனைத்து பேரும் சென்று ஆபரேஷன் சிந்துவை எடுத்து சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ இதை வந்து அரசியலாக்கணும்னு நாங்க நினைச்சோம்னா போற கண்ட்ரியில வந்து வேற மாதிரி மாத்தி பேசவும் முடியும். ஸோ எதிர்கட்சி மேல வந்து பிரதமருக்கே நம்பிக்கை இருந்ததுலயே அதை மாதிரி மாத்தி பேச மாட்டாங்கன்ற அளவுக்கு நம்பிக்கையோட நடந்து கொண்டதுதான் எதிர்கட்சி.
ம்
முக்கியமா ஒரு விஷயம், இந்த பிரச்சனை வந்ததுல இருந்தே ஒரு ஸ்பெஷல் பார்லிமெண்ட்ரி செஷன் வைங்க, அதை வந்து பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அந்த டிபேட்டை வைங்க, அங்கு விவாதிங்க, விவாதிச்சு முடிவெடுங்கன்னு கேட்டதுல தப்பே கிடையாது.
ம்
ஏன்னா ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் மக்களால தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. எங்க சொல்லக்கூடிய விஷயம் பாராளுமன்றத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அது சாஸ்வதமாக நிற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குன்றதான் முக்கியமான விஷயம். சோ அந்த ஸ்பெஷல் செஷனை ஏன் வைக்க மறுக்கிறாங்கன்றது புரியல. அதே மாதிரி இன்னைக்கு அமித்ஷா வந்து மூன்று பேரை நாங்க சுட்டு கொன்னுட்டோம், அவங்களை எப்படி ஐடென்டிஃபை பண்ணோம், இவங்க சொல்லக்கூடிய அதே எஸ்ஐஆர் ஐடி கார்டை வச்சிருந்தாங்களாம், இவங்க ஒத்துக்க மாட்டேன்னு சொல்ற ஐடி கார்டை எப்படி வந்து ஒரு சுடுறவன் வந்து எடுத்துட்டு வருவாங்கிறத தெரியல, அதை வச்சு கண்டுபிடிச்சி இன்னைக்கு நாங்க மூணு பேரை சுட்டுட்டோம். ஸோ இன்னைக்கு பதில் சொல்றதுக்காகவே அந்த ஒரு இன்சிடென்ட்டை கிரியேட் பண்ண மாதிரி இருக்கு. அந்த புடிச்ச மூணு பேரை தான் சுட்டாங்களா, புடிச்ச மூணு பேர் யாரு, அவங்க ஐடென்டிஃபிகேஷன் என்ன, அவங்க பாகிஸ்தான்ல இருந்து தான் வந்தாங்களா, அவங்க தப்பிச்சு போகவில்லை நடுவுல வந்து அமித்ஷா ஒரு அறிக்கை விட்டாரு, தப்பிச்சு போகவில்லைன்னா அப்ப இங்கேயே நீங்க அவங்கள வந்து எப்படி வச்சிருந்தீங்க? இந்த கேள்விகளுக்கு ஒன்றிய அரசு பதில் சொல்வதற்கு என்ன கூச்சம் என்ன வெக்கம்னு எனக்கு தெரியல.
இல்லை, இன்னைக்கு இல்லை,
அவங்க செஞ்ச ஒரு நல்ல செயலை சொல்றதுக்கு பேர நாங்க வந்து பாராளுமன்றத்துல கேள்வி கேட்கிறோம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்தியும் அவையில் இருக்கிறார், அவருடைய கேள்விகள் அல்லது எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் பிரதமர் பதில் சொல்றாரு. ஆனா பாகிஸ்தானை நம்பக்கூடிய எதிர்க்கட்சிகள் காங்கிரஸ் கட்சி ஏன் இந்தியாவை நம்ப மறுக்குது அல்லது பிரதமர் சொல்லக்கூடியதை நம்பல அப்படின்னு கேட்கிறாரு.
எத்தனை நாள் கழிச்சு பிரதமர் பாரத பிரதமர் நமக்கு பதில் சொல்லியிருக்காங்க சொல்லுங்க? கிட்டத்தட்ட நாட்கள் சென்று விட்டது. மூன்று நாலு மாசங்களுக்கு அப்புறமா இன்னைக்கு பதில் சொல்றாங்க.
சரி.
மூன்று நாலு மாசங்களுக்கான மௌனம் காத்தது எதற்காக, யாரை காப்பாற்றுவதற்காக? அப்போ வந்து ஒன்றிய அரசு வந்து பாகிஸ்தானுக்கு ஏஜென்ட்டா வேலை செய்தா, இல்ல எதிர்கட்சிகள் வந்து ஸ்போக்ஸ் பர்சனா நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோமா?